அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பை பார்த்துருப்பீங்க. இந்த பொள்ளாச்சி வழக்கு மட்டும் கிடையாதுங்க. இப்போ பாப்பா வழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வழக்குகளுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாட்சாத்தி வழக்கில் கூட நம்ம பாப்பா பிரச்சனைக்கு அப்புறம் தான் தீர்ப்பு கிடைச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தப்பு பண்ணாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதில் எத்தனையோ போலீஸ்காரங்களுக்கு கூட தண்டனை கிடைச்சிது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க தூத்துக்குடியில் லாக்அப் டெத்து கேஸ் பார்த்துருப்பீங்க. அது கிட்டத்தட்ட 19 வருஷமாக நடந்தது. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா 19 வருஷமாக நடந்தது. 19 வருஷத்துக்கு பிறகு தக்க தண்டனை கிடைச்சிது. எத்தனையோ பேர்த்துக்கு அதுலேயுமே போலீஸ்காரங்களோ அதில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேர்த்துக்கும் தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னாக்க பொள்ளாச்சி வழக்கு. இது இல்லாமல் இன்னும் எத்தனையோ வழக்குகளில் நிறைய வழக்குகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இப்போ பொள்ளாச்சி வழக்கு பார்த்தீங்கன்னாக்க 2019 நடந்தது. 2019 என்ன நடந்தது அப்படிங்கிறது உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இவனுங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டு பலாத்காரம் வந்து பண்ணியிருக்கானுவோ. ஆனைமலை எஸ்டேட்ல அழைச்சிட்டு போய் பொண்ணுங்களை நாசம் பண்றதோட மட்டும் இல்லாம அந்த வீடியோவையும் எடுத்து அந்த வீடியோவை பொண்ணுங்கள்ட்ட காமிச்சு பிளாக்மெயில் பண்ணி ஒவ்வொரு டைமும் வந்து நாங்கள் கூப்பிடக்குள்ள நாங்கள் சொல்றதை கேட்கணும், இல்லைன்னா உங்களை இந்த நெட்டில் விட்டுருவேன் அப்படி இப்படின்னு பிள்ளைங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பிள்ளைங்களை பயமுறுத்தி ஒவ்வொரு குழந்தைங்களும் வெளியே சொல்ல முடியாம கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் துணிச்சலா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கண்டிப்பா கேஸ் கொடுக்கணும், நம்மள மாதிரி எத்தனையோ பொண்ணுங்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எல்லா பொண்ணுங்களையும் இவனுங்க இந்த மாதிரி தானே பண்ணுவணும், இவனுடைய கொட்டத்தை அடக்கணும், இவனுங்களை வளர விடக்கூடாது, நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்மளால இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்ணுங்களுடைய வாழ்க்கையை வந்து பாழாக கூடாது, காப்பாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துதான் அந்த குழந்தை போயிட்டு துணிச்சலா புகார் கொடுத்துருக்கு. புகார் கொடுத்ததன் அடிப்படையில விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது தான் தெரிய வருது, அங்க வந்து அரசியல் பின்புலம், அதாவது அதிமுகவோட ஒரு எம்எல்ஏவோட பையன்தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதா தெரிய வந்துதான். தெரிய வந்த உடனே இதை மூடி மறைக்கிறதுக்காக போலீஸ்காரங்க நிறைய வேலை பார்த்துருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து பெரிய அளவுல எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. தெரிய ஆரம்பிச்ச உடனே எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணினாங்க. எவ்வளோ பேர் வந்து இதுக்காக குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்ததுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றம் பண்ணினாங்க. சிபிசிஐடிக்கு மாற்றம் பண்ணியும் திரும்பவும் அதே தவறு தான் நடந்துகிட்டு இருந்தது. அதாவது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்காம அதனுடைய பின்புலம் யாரு, என்னென்ன பண்ணுனாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்காம காப்பாத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு இந்த கேஸ் மாறுச்சு. இந்த கேஸ் மாறி யார் யார் இதுல ஈடுபட்டிருக்காங்க, எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க, அவனுங்க என்னெல்லாம் பண்ணுனானுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தகவல் வந்து சொல்கிறாங்க. அதாவது லேப்டாப்லலாம் வந்து அவனுங்க வந்து ஒவ்வொருத்தனுடைய லேப்டாப்பில் இத்தனை, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ வீடியோஸ் வச்சுருந்தானுங்க, அவனுங்க ஃபோனில் அவ்வளோ வீடியோஸ் வச்சுருந்தானோ அப்படின்னு சொல்லி இவனுங்க அத்தனை பேர்த்தையும் கூட்டு பலாத்காரம் பண்ணின அத்தனை பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி சேலம் ஜெயிலில் கொண்டு அடைச்சிருக்காங்க. அடைச்சதோட மட்டும் இல்லாமல் இவனுங்களுக்கு ஜாமீனே தராத 2019ல இருந்து நேற்று தீர்ப்பு வரந்தனிமே இவனுங்களை வந்து வெளியே விடாமையே இவனுங்களை உள்ளே வச்சிருக்காங்கங்க. ஒவ்வொரு வழக்குலையுமே தப்பு பண்ணின எவனுக்குமே ஜாமீன் தரக்கூடாதுங்க. இதே போலதான் தண்டனை கிடைக்கிற வரைக்கும் உள்ளேயே வச்சிருக்கணுங்க. அதுதாங்க இவனுங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தண்டனையா இருக்கும். அதை விட பெரிய தண்டனை தீர்ப்பு வரும் இல்லைங்களா, அது மிகப்பெரிய தண்டனையா இருக்கணும். இந்த வழக்குல பாத்தீங்கன்னா எத்தனையோ வீடியோ ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 48 சாட்சிகளை விசாரணை பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில தான் இந்த புறம்போக்கு நாய்ங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இவனுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பசங்களா தான் இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் ஒரு நிமிஷம் கூட அவனுங்களுடைய அக்கா தங்கச்சியை யோசிக்க மாட்டானுங்களா, அடுத்த வீட்டு பெண்ணு தானே அப்படின்னு என்ன வேணாலும் பண்ணணும்லாட்டுக்கு. எவ்வளோ கொடூரமான இவனுங்களுடைய எண்ண சிந்தனைலாம் எவ்வளோ கேவலமா இருந்தாக்க பாருங்களேன். ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணனதோட மட்டும் இல்லாம அதை வீடியோ எடுத்து அந்த பொண்ணுங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கானுவோ. இவனுங்கெல்லாம் தூக்கில போட்டா கூட சந்தோஷம் வந்தாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவரோட எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி பொள்ளாச்சி வழக்குக்கு கிடைச்ச தீர்ப்பு வந்து வரவேற்கிறோம். இது வந்து அதிமுகவில் நடந்த பிரச்சனை. அதிமுக வந்து இந்த வழக்கை ஈத்து மூடணும்னு சொல்லுச்சு. நாங்கள் வந்து வாக்குறுதியாக கொடுத்துருந்தோம், எங்களுடைய ஆட்சியில கண்டிப்பா பொள்ளாச்சி வழக்குக்கு தீர்ப்பு வரும், ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருந்தோம். அதை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஐயா பெருமிதமா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி நாய்ங்களுக்கு தக்க தண்டனை கொடுத்தே தீரணும் அப்படின்னு இன்னும் எத்தனையோ விஷயங்கள் சொன்னாரு. ஐயா தமிழக முதலமைச்சர் அவர்களே, என் வீட்டு பிள்ளைய படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் அனுப்புனேன், உங்க ஆட்சியில தான் ஐயா இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நீங்க எனக்கு வாக்குறுதியும் கொடுத்தீங்க, இந்த மாதிரி எந்த கொம்பனா இருந்தாலும் விட மாட்டேன், கண்டிப்பா புள்ள உயிருக்கு எவன் காரணமோ அவனுக்கு தக்க தண்டனை தருவேன். அவன் எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, பாரபட்சம் பார்க்காம நீதியை நிலைநிறுத்துவேன் அப்படின்னு எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. அந்த வாக்குறுதியை மறந்துடாதீங்க ஐயா. உங்க ஆட்சி காலம் முடியறதுக்குள்ளே தண்டனை கிடைக்க ஒரு வழிவகை பண்ணுங்க. எங்க வீட்டு குழந்தைய கொலை பண்ணிட்டு, கொலை பண்ணனதோட மட்டும் இல்லாம அந்த தடயங்களை அழைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ அத்தனை வேலைகளையும் பார்த்து இப்ப அப்பாவி பிள்ளையோட வாழ்க்கையை கேள்விக்குரிய ஆக்கியிருக்கானுவோ. இங்க நடந்த அத்தனை கொடுமைகளும் உங்ககிட்ட வந்து நாங்க சொன்னோம் ஐயா. எங்க வீட்டு பிள்ளையும் அந்த மாதிரி கொலை பண்ணிட்டான், இந்த மாதிரி அப்பாவி பிள்ளைகளை இந்த மாதிரி இத்தனை பேர்த்த கைது பண்ணியிருக்கிறான், அவங்க மீது வழக்கு போட போறாங்க, இந்த அப்பாவி பிள்ளைகள் மீது வழக்கு இல்லாம காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு உங்ககிட்ட வந்து கோரிக்கை வச்சோம். ஆனா நீங்க இந்த நாள் வரைக்கும் கண்டும் காணாம இருந்துகிட்டு இருக்கிறது நியாயமா, நீதியா, தர்மமா? நீங்களே சொல்லுங்க ஐயா. ஒவ்வொரு வழக்குலையும் தீர்ப்பு வரும்போது கண்டிப்பா சொல்றேங்க, நம்ம பிள்ளைய எவன் என்ன பண்ணணும்னோ அவனுக்கு குண்டி கூடலாம் நடுங்கி போய் தான் கிடப்பான். அதனால தாங்க நம்மளுடைய வழக்கை விசாரணைக்கே வர விடாம நாட்களை கடத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. எங்க கேஸ் விசாரணைக்கு வந்தா ஒவ்வொருத்தவங்களையும் விசாரணை பண்ணும்போது மாட்டிக்குவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு காரணத்தால தான் இப்போ வந்து நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படிதான் வந்து போலீஸ்காரங்க அந்த குற்றவாளிகளை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சாலும் விசாரணைக்கு வரும்போது அவனுங்க மாட்டிக்குவானுவோ. அந்த ஒரு காரணத்தால தான் இப்போ நாட்களை கடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத நம்ம வீட்டு குழந்தைக்கு என்ன நடந்தது, எவன் வந்து பிள்ளையோட உயிரை போக்கணும், ஏன் போக்கணும், எதனால போக்கணும் அப்படிங்கிற அத்தனை தகவலும் போலீஸ்காரங்களுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சும் அந்த குற்றவாளிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க. நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு போகுது அப்படின்னா அங்க வந்து நல்ல தீர ஆராய்ஞ்சு தான் தீர்ப்பு அளிப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துலையும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நீதிமன்றம் மிக கவனமா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து 944 பேர் அப்பாவிகளுக்கு வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. நம்ம பிள்ளைய எவன் கொலை பண்ணணும்னா அவன் ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ என்னடா இப்போ ஒவ்வொரு தீர்ப்பையும் பார்க்கும்போது நமக்கு தலை சுத்துது, எல்லா தீர்ப்புலையுமே வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போற கேஸு எதுவுமே வந்து எப்படிதான் போலீஸ்காரங்க காப்பாத்தினாலும் காப்பாற்ற முடியாதாட்டுக்கு, பிற்காலத்துல தீர்ப்பு அப்படின்னு வரும்போது கண்டிப்பா தண்டனை உறுதியாக்கப்படுது. இப்போ பொள்ளாச்சி வழக்குல கூட எத்தனையோ போலீஸ்காரங்க அவங்கள காப்பாற்றணும்னு தானே நினைச்சாங்க, ஆனா காப்பாற்ற முடியலையே, இன்னைக்கு பாரு ஆயுள் தண்டனை கிடைச்சிருச்சு, அதே போல நமக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படின்ற பயத்துல ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா சொல்றேங்க, ஒவ்வொரு வழக்கையும் பார்க்கும்போது நாட்கள் வேணா கடந்து போகுமே தவிர ஆனா நீதி சாகாது, தர்மம் தோக்காதுங்க, தர்மம் வெல்லும், நீதி ஜெயிக்குங்க. Justice for Srimathi. நம்ம வீட்டு பிள்ளைய எவன் என்ன பண்ணணும்னோ அவனுக்கு நிச்சயம் கண்டிப்பா சொல்றேங்க, ஒவ்வொரு வழக்குலையும் கொடுக்குற தண்டனையை விட மிக அதிகமான தண்டனையும் கடுமையான தண்டனையும் கிடைக்குங்க. தொடர்ந்து மனம் தளராம போராடிக்கிட்டே இருப்போம். Justice for Srimathi. இப்போ பொள்ளாச்சி வழக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ பையன் இருக்கிற ஒரு காரணத்தால அதை ஈர்த்து மூடணும்னு நினைச்சாங்க. ஆனால் ஈர்த்து மூட முடிஞ்சுதா? என்னைக்கா இருந்தாலும் தண்டனை உறுதி அப்படின்னு வந்துருச்சு. அதே போல் இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைய கொன்னுட்டு எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்காரனை காப்பாத்துறதுக்காக சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, போலீஸ்காரங்களும் சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் எத்தனை பேர் அவங்கள காப்பாற்றினாலும் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் மூலம் தக்க தண்டனை கிடைச்சே தீருங்க.